ஆக்சுவலாக இது வந்து அஞ்சாந்தேதியே நடத்த வேண்டிய ஒரு ப்ரெஸ் மீட்டு அன்றைக்கி அவரை கூட இருந்தார் அன்றைக்கி கார்த்திக் பிஆர்ஓ காலையில் அந்த டைம் வச்சுருந்தேன் எனக்கு பூஜை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன் அதில் விட்டு கொடுங்கன்னாரு அப்போ கூட ஒரு நிதானமாக சரி சார் நான் ப்ரொடியூசர்கிட்ட பேசு வேற ஒரு டேட்டில் வச்சுக்கலாம்னு சொல்லிவிட்டு நான் ஈவினிங்கில் டைம் வாங்கி பண்ணதை இன்னொரு பிஆர்ஓ கேட்டாங்க விட்டு கொடுத்து இன்றைக்கி ஈவினிங் பண்ணுறார் இன்றைக்கி நல்லா இருக்குது சார் கொஞ்சம் நல்லா பண்ணார் ஆக்சுவலாக வந்து நீங்கள் நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் பூஜை ப்ரெஸ் மீட்லாம் ரெகுலராக பண்ணிட்டுருக்கோம் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க ஒரு விஐபி கிடையாது இந்த படத்துக்கு ஏன்னா இவங்க எல்லாமே என்டைய புதுசு மாதிரி தான் குகன் ஒருத்தர் தான் வந்து நாலு படம் பண்ணியிருக்கிறாரு அதுக்கப்புறம் கதாநாயகி ஹேமா வந்து நிறைய படம் பண்ணியிருக்காங்க நான் ஒர்க் பண்ண படத்தில் மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் கதாநாயகி அது ஒரு சென்டிமெண்ட்டாக ஓடிட்டுருக்கு ஸோ இந்த இந்த படத்தில் இந்த புதுமுகமாக வந்து அறிமுகமாக இருக்கிற அத்தனை பேருக்குமே நீங்கள் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணணும் ஏன்னா இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சால் தான் இந்த இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும் நான் நிறைய தடவை நிறைய மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன் நீங்கள் பெரிய கமர்ஷியல் ஹீரோ படங்களுக்கு வந்து பண்ணுற பப்ளிசிட்டி பெருசு கிடையாது ரசீது பண்ண கொண்டு போயிடுவாங்க ஆனால் இந்த மாதிரி படங்களை வந்து நீங்கள் ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கணும் அதில் நல்ல படமாக தான் அவங்க பண்ணுறாங்க இது வரைக்கும் அவரோட படம் எல்லாமே நாலு படமே நல்ல படம் தான் எல்லாமே பே பேசுதல் கூடிய படமாக தான் இருந்தது குகன் டைரக்ட் பண்ண படம் எல்லாமே ஏன்னா இல்லைனா ராமநாராயணன் சார்ட்லாம் ஒரு வாழ்த்து வாங்க முடியாது அப்படியே ஒரு வாழ்த்து தான் பார்த்துங்க அவர் அதாவது அவர் ஆக்சுவலாக வந்து அந்த படம் வந்து ஒரு விஇபியாவோ ஏதோ கலந்துக்கிற ஐடியாவோ இல்லை ராமநாராயண் சார் ஆனால் அப்போ இந்த எடிட்டிங்கில் இங்கெல்லாம் வந்து ஒரு எப்பயுமே ஒரு படத்தோட ரிசல்ட்டு எடிட்டிங்லேருந்து வெளியில் போகும் அப்போ மதுரை டு தேனின்னு ஒரு பையன் படம் நல்லா இருக்குதாமே ஒரு டாக் வந்துச்சு அப்படின்னாரு ஆமாம் சார் நான் இன்றைக்கி ஈவினிங் ஆடியோ ஃபங்க்ஷன் சார் போகிறோன்னே சார் நானும் வரேன்ட்டு வந்தார் குகனம் சாருக்கு அன்றைக்கி ஆச்சரியம் ஒரு தலைவர் வந்து விரும்பி வந்திருக்கிறாருன்னே அதெல்லாம் வந்து அந்த அந்தளவுக்கு டாக் வந்து ஒருத்தர் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாருன்னே அது வந்து அவரோட பொறுமைக்கும் நிதானத்துக்கும் கொண்ட நோக்கத்துக்குள்ள ஒரு வெற்றியாக தான் அதை எடுத்துக்கணும் இப்போ நானே பேசிட்டு இருந்தால் நல்லா இருக்காது ஏன்னா நான் யூனிட்டை சேர்ந்தவன் நீங்கள் இந்த பக்கம் யாராவது கேள்வி கேட்டிங்கன்னா அவர் வந்து பதில் சொல்கிறாரு ஆனால் அந்த கேள்விங்கிறது இந்த மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் மாதிரி இல்லாமல் ஏன்னா அது உங்கள் ஆமாம் அது மாதிரி இல்லாமல் ஏன்னா நடிகர் அதாவது சினிமா நடிகர் நடிகைகள் என்னென்னா நம்மளில் ஒரு தான் நம்ம ஏதாவது ஒன்று ஒன்றும் இல்லை இந்த சாட்ஸ்ன்னு ஒன்று போடுறீங்க நடந்து போகிறது நிற்கிறது ஒரு ஒரு அறுபது பானதெல்லாம் போட்டு விட்டுறீங்க அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது அவங்களோட சுற்றம் அண்ணன் அந்த தம்பியெல்லாம் ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறவங்க இருக்கிறாங்க அவங்களும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு எல்லாம் வாங்கி வாங்கிட்டு வந்துட்ருக்குறாங்க அந்த மாதிரி அவங்கள ஊனப்படுத்தாமல் காயப்படுத்தாமல் நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்களும் அவங்க கூட ஒரு உடன்பிறந்த சகோதரர் மாதிரி இருந்து இந்த படத்தை வந்து அவங்களுக்காண்டி ஒரு சப்போர்ட் பண்ணி பண்ணீங்கன்னா அது இந்த நீங்கள் இந்த வருஷத்தில் செய்கிற மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்குன்னு சொல்லி விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன் இப்போ நீங்கள் சார் பொதுவாக இல்லை ப்ரெஸ் மீட்டோ ஆடி நினைச்சா இயக்குநர்கள் தான் படத்தோட கதை கரு என்ன கதை சுருக்கம் என்னன்னு சொல்லுவாங்க உங்களத்த ஒரு மீதி நிறைய பேர் சொல்லிட்டாங்க அது என்னென்ன நீங்கள் அதை கொஞ்சம் வழக்கம் என்ன சொன்னீங்கன்னா இதுவரைக்கும் நல்ல தோதாக இருக்கும் கண்டிப்பாக சார் ஆக்சுவலாக தான் சொன்னாங்க இப்போ என்னென்னா சொன்னேன் இந்த கதை கரு வந்து நம்ம வீட்டில் நமக்கு தெரிஞ்ச படம் பார்க்குறவங்க வீட்டில் இல்லை பேப்பரில் நியூஸில் படிக்கிறோம் நீங்கள் மூணு விதம்தான் ஒன்று பெண்கள் டெய்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த சோசியல் மீடியாவில் எப்படி பாதிக்கப்படுறாங்க சோசியல் மீடியாவால் இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க ஓசூரில் அவர் லவர் சொன்னதுக்காக ஒரு பொண்ணு ஒரு பெரிய விஷயம் பண்ணிடுச்சு அதெல்லாம் அது மாதிரி ஒரு விஷயம் இதுக்குள்ள இருக்கு ஒரு பொண்ணை சோசியல் மீடியாவில் பண்ண யூஸ் பண்ணுறதெல்லாம் மட்டும்தான் அவங்க வாழ்க்கை ஒரு பிரச்சனை வருதானா அப்படி இல்லை ஃப்ரெண்டுன்னு நம்பர் வருது அதை சொல்லியிருக்கோம் இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்ம கடன் கொடுத்துருப்போம் சிலது நண்பருக்காக பண்ணியிருப்போம் அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இதெல்லாம் எங்க வந்து நிக்கும்னா ஒரு புல்லட்ல வீரன் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான் அவனை யாராலையும் தொட முடியாது அவனோட தம்பி அந்த தம்பி ஒரு சின்ன விஷயம் பண்ணும்போது தொட முடியாது இல்லையா அப்போ என்ன பண்ணலான்னா இப்ப நேரம் போனா வீரன்ட வீரனோட அந்த புல்லட் தான் அந்த அதிகாரத்தோட அடையாளம் இப்ப இந்த மூணு பேர் ஊரை விட்டு காலி பண்ணி வர்றவரு வீட்டில் ஒரு பிரச்சனைக்காக நியாயம் கேட்கிறவரு இவங்க எல்லாம் போய் இந்த புல்லட்ல நிற்பாங்க ஸோ கிளைமேக்ஸ் இந்த புல்லட் வச்சு தான் முடிச்சிருக்கும் ஸோ இது ஒரு சோஷியல் காஸ்ட் அந்த இது இருக்கும் இதெல்லாம் மிக்சடு தான் இந்த சூப்பர் அதுதான் நான் சொன்ன மாதிரி தீய எண்ணம் கொண்ட எல்லாருமே அறக்கர்கள் தான் அந்த அறக்கரை அழிக்கிறதுன்னு விஷயம் இருக்கு இல்லையா சூரசம் வர மாதிரி இதுல அப்படிதான் ரிவஞ்சி தான் எடுத்திருக்கோம் இது ஒரு பேசிக்கா சென்டிமெண்ட் இருக்கும் ரிவஞ்சி இருக்கும் ஒரு தாயை காப்பாத்துறதுக்கு ஒருத்தன் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகலாம் போகலாம்

மாப்பிள்ளை இந்த படத்துல வந்து சமூக நீதியெல்லாம் நம்ம சொல்ல அரசியலும் கிடையாது சமூகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தவறுகள் அந்த தான் இந்த படம் பேசியிருக்கு அதுதான் அவர் அந்த வார்த்தைகள் சரியா சரியா சொல்லியிருக்காரு சமூக நீதி பெரிய வார்த்தை அது பெரிய அரசியல் நாங்கள் அதுக்குள்ள வரல அது ஒப்பன் அதாவது சமூகத்தில் நடக்கிற அநீதிகளை ரொட்டேரியன் நிறைய பேருக்கு எங்க பாருக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆர்ந்துருக்காங்க

மீதி டோட்டல் படத்தோட மியூசிக் உள்ள வர மாண்டே சாங் அது நம்ம பிஆர் சொல்ல மாதிரி பிட் சாங்ட்டாங்க அது வேற நானே சிரிச்சேன் அத்தாடி இந்த வார்த்தையாடு மாண்டே சாங்ஸ் வந்து மற்ற எல்லாமே பண்ணிருக்காரு ஸோ இந்த இடத்துல ரகுநந்தன் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம் அந்த சாங் பண்ணி தந்தது மட்டும் சார் பண்ணி தந்திருக்காரு இதோட சக்ஸஸ் எல்லாம் சாரும் வருவார் மீட் பண்ண சொல்லுங்க சிவாணி அதாவது பாடுங்க சொன்ன சொல்லுங்க நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னோட மிகப்பெரிய கனவு சோ அது ரொம்ப நாள் இது வந்து எனக்கு ரொம்ப நாள் எல்லா பாட்டுமே நான் எல்லாமே மனசுக்குள்ள என்னைக்குமே இருந்துட்டே இருக்கும் படிப்பை விட பாட சொன்னா மோர்

நீங்கள் யாரும் நினைக்க மாட்டீங்க ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவங்களுக்கான ஒரு பிளே அவங்களுக்கான ஒரு நியாயம் அவங்களுக்கான ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன் அதனால நான் இதில் லீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமாக மூணு சுமக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீரன் அது ப்ரொடியூசர் சார் பண்ணியிருக்காரு அப்புறம் ஸ்ரீரம் பாலகாஷன் பண்ணியிருக்காரு அப்புறம் அன்பு அது வந்து ஸ்ரீதேவி பண்ணியிருக்காரு இவங்க மூணு பேருக்குள்ளே தான் மற்ற எல்லாருமே வருவாங்க ஸோ இப்படி தான் இந்த படம் டோட்டலாகவே போதும் ப்ரொடியூசர் சார் இது புது தொழில் புது இது எப்படி இருந்தது உங்கள் அனுபவம் இதில் நான் என்னத்தை கற்றுக்கிட்டேன் கண்டிப்பாக சார் அதாவது ஆல்ரெடி வந்து நான் வந்து கிரீஸ் அப்படின்னு சொல்லி ஆட்டோ ஷோரூம் வச்சுருக்கேன் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது அது எனக்கு ஒரு டூஸாக இருந்துச்சு ஆனால் எப்படி சொல்கிறது மதுரையில் நிறைய இடத்துல நான் சின்ன பிள்ளையர் இருக்கும்போது படம் நிறையா எடுப்பாங்க போய் வேடிக்கை பார்ப்பேன் இப்போலாம் படம் இருக்கிறாங்களே இப்போ நடிக்கிறாங்களே நம்மளால் நடிக்க முடியாத ஒரு சின்ன இயக்கம் சின்ன வயதில் இருந்தே இருக்குது அதை டைரக்ட் சார் மூலம் வந்து நிறைவேற்றிருக்கேன் இன்னைக்கு அதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் சார் சிறக்கி ஆசை நீங்கள் தான் ஹீரோவாகிட்டையே கேரக்டர் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ணன் கேரக்டரு அதாவது ஒரு ஸ்டுடியோனு கிட்டே கிட்டேன் அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இப்போ தான் ஷூட்டிங் எங்கன்னு கேட்டேன் முதலில் சொல்லி சொன்னாங்க ஆக்சுவலாக எனக்குள்ளேயே ஒரு ஆத்மாத்தமான ஆசை இல்லைன்னா இந்த தொழில் சார்ந்து நான் பல ஊர்களுக்கு டிராவல் பண்ணுறது எனக்குள்ளே ஒரு ஆசை இருக்குது ஸோ அது விஷயமாகவே கூப்பிடும்போது இன்னொன்று நான் இப்போ ஒரு பத்து படம் நடிச்சிருக்கேன் இந்த பத்து படத்துலேயே என்ன ரொம்ப நல்லா தாங்குறாங்கன்னு சொன்னால் அது இந்த படத்தில் தான் எனக்கு உண்மையிலேயே நான் ஒரு ஆர்ட்டிஸ்ட்டாக என்ன ஒரு நல்லா ஃபீல் பண்ண வச்ச தாழ்ந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த பெருமையும் அந்த வான்த்து பெரும் சாருக்கு என்ன கேள்போம் யா சார் உன்னை கேளுங்கள் சார் யா சார் கேளுங்கள்

நிறைய பேர் திட்டுவாங்க நானும் திட்டு வாங்கியிருக்கேன் ஆனா இந்த படமா பார்த்தா ஆக்டிங் வைஸ் தான் நான் ரொம்ப பாராட்டுவாங்க ஸோ அதுக்கு டைரக்டர் தான் ரொம்ப நன்றி சொல்லுங்க படம் எடுக்கிறது ஈஸி ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் இந்த சவால எதுவும் இந்த பட்சத்துல ரிலீஸ் பண்ண போறீங்க எப்படி இதை வந்து சமாளிக்க போறீங்க ஏன்னா பெரிய படம் ஒரு நாளைக்கு ஒரு பதிமூணு படம் பன்னெண்டு படம் இருக்கு அந்த கூட்டத்துல எப்படி நீங்க இதை ரிலீஸ் பண்ண போ அதுக்கான வேலையில் பேசிக்கிட்டு இருக்கோம் சார் கரெக்டான பிளானிங் இன்னும் இல்லை சார் படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணலாம் நாங்கள் எப்போ ரிலீஸ்னால் நான் என்ன சொன்னேன்னா அடுத்து டிசம்பர் மிடில் போய்ட்டா உங்களுக்கு தெரியும் நியூ இயர் கிறிஸ்மஸ் பொங்கல்லாம் பெரிய பெரிய படங்கள் எலெக்ஷன் எடுத்து வர போது எலெக்ஷன் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக போஸ்ட் ஓட்டவோ ஓடா அது எதுவுமே தெரியாது ஸோ வந்தால் இந்த வருஷம் வந்துட்டா ஓகே சார் இன்னொன்று என்ன பெரிய பிரச்சனைனா நான் சாப்பிட்ட சொல்லும்போது சார் நம்ம படம் எடுத்துகிட்டோம் இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணோம்னா ஒரு மாதம் நீங்கள் நண்பர்கள் வீட்டில் கேட்கும்போது ஈஸியாக சொல்லுவீங்க என்ன பார்த்து இதெல்லாம் பார்ப்பேன் ரெண்டாவது மாதம் கேட்கும்போது கொஞ்சம் சொல்லுவீங்க மூணாவது மாதம் என்னாச்சுன்னு கேட்கும்போது கொஞ்சம் கோபம் ஆராய்ச்சி ஒடுங்க பண்ணுறோம்னா இது டோட்டலாக இதாகிடும் சார் நம்ம இப்போ இருக்க ஹாப்பிலே போயிருவோம் பார்த்துருவோம் சார்ன்னு சொல்லியிருக்கோம் ஸோ சின்ன சின்ன நம்பிக்கைகள் தாங்க எப்படி நீங்கள் கேட்குற எட்டு தனி போகும்போது முதல் நாள் தான் சென்சார் ஆச்சு எட்டு தேட்டர் தான் கிடச்சிச்சு மக்களுக்கு பிடிச்சதுனால வேற மாதிரி ஆச்சு மக்களுக்கு பிடிச்சா கொண்டு போயிடுவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு சார் அது போக அந்த இதில் ஒன்று சொன்னேன் கமல் சார் படம் வந்துச்சு ஒன்றே போடுறது கமல் சாரோட போட்டியாங்க உச்சி மலை ஏறி வந்துட்டேன் குதிச்சா தப்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன சோர்ஸ் இருக்கும் ரிட்டர்ன் ஆனால் எத்தனை வருஷம் ஆகணும் தெரியாது அதனால நான் குதிக்கணும்னு சொன்னேன் ஓகே அது மக்கள் தேர்ந்தாங்க அதே மாதிரிதான் சார் இப்பயும் நாங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கோம் யார் சார் இதில் கேட்டதால அந்த நெகட்டிவ் இல்லை நெகட்டிவ் எல்லா நெகட்டிவ்லேயும் சில ரூல் வச்சிருப்பாங்க நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படியே ஸோ அது மாதிரி பெண்கள்ட இருக்கலாம் ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம் அப்படி இல்லாமல் ஒரு கேரக்டராக இருக்கும் ஆக்டிங் ஸ்கோப் ரொம்ப இருக்கும் அது மாதிரி சிங்கிள் ஷேர்டர் இந்த படத்தில் சிங்கிள் ஷார்ட் ரெண்டு பேரும் நடித்தாங்க எனக்கு அதில் யாஸ்தரும் காயத்ரியும் ஒரு சாங் ஒரு இதில் பேசுவாங்க கண்டினியூ டயலாக் ஒரு எமோஷன்ஸ் கட் பண்ணி பண்ணாங்க முடிய முடியாது எனக்கு சிங்கிள் ஷாட் தான் இது வேணும் அப்போ தான் ஒரு இரிட்டேட் வரணும் பண்ணிணாங்க அப்புறம் இன்னொரு சீன் முக்கியமான சீன் காயத்ரி கிட்ட கண்ணை கூடாது எனக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு அது வந்து ஒரு ஃபிஃப்டி செகண்ட்லேருந்து ஒரு மினிட வரும் எனக்கு ஒரு லென்ஸ் ஷார்ட் கண்ணை மிக்காமல் என்னை பார்த்துட்டே இருக்கணும் கேமராவை அப்படின்னு சொன்னேன் அதையும் சூப்பராக பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா வந்துடுவோம் அந்த மாதிரி நிறைய சேலஞ்ச் எல்லாருமே எடுத்துருக்காங்க டே நைட் சொன்னதுதான் ஸோ அதனால சார் கண்டிப்பாக இந்த வருஷத்துல நம்ம வந்துடுறேன்னா இதை புடிவ கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் தைரியமாக சொல்றேன் தேங்க்யூ தேங்க்யூ